வணக்கம் அன்பான பக்தர்களே, இன்று நாம் பேசப்போகிறது கடன் தீர்க்கும் முருகனின் தெய்வீக சக்தி பற்றியது. வாழ்க்கையில் பலர் கடன் சுமையால் அவதிப்படுகிறார்கள். அதிலிருந்து விடுபட சுப்பிரமணிய சுவாமியின் அருள் எவ்வளவு வலிமையானது என்று பார்ப்போம். முருகன் என்பது வெற்றி தரும் தேவன். அவர் கையில் உள்ள வேல் என்பது தெய்வீக சக்தியின் அடையாளம். அது எவ்வளவு கஷ்டங்களையும் தடைகளையும் பாவங்களையும் அழிக்கிறது. அதேபோல் கடன் சுமை என்பது நம்முடைய மனதிலும் வாழ்க்கையிலும் இருக்கும் ஒரு தடையாகும். முருகனை பக்தியுடன் வழிபட்டால் அந்த தடைகள் கரைகிறது. kandha shashtikavasam தினமும் ஓதுவது கடன் சுமையை குறைக்கிறது. திருப்பரங்குன்றம், பழனி, thiruchendur போன்ற புனித ஸ்தலங்களில் முருகனை தரிசித்து பிரார்த்தனை செய்தால் கடன் பிரச்சனைகள் தீரும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அல்லது kiruthikai நாளிலும் பால் அபிஷேகம் செய்வது மிகுந்த பலன் தரும். ஓம் சரவணபவா என்ற மந்திரத்தை தினமும் நூற்று எட்டு முறை ஜெபித்தால் மன அமைதி கிடைத்து பண வழிகள் திறக்கும். முருகனை நம்பிக்கையுடன் வணங்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உருவாகும். கடன் கொடுத்தவர்கள் நம்மிடம் நம்பிக்கையுடன் இருப்பார்கள். புதிய வேலை, வியாபார வளர்ச்சி போன்ற வழிகள் திறக்கும். முக்கியமாக மன அழுத்தம் குறைந்து நிம்மதி கிடைக்கும். ஆகவே அன்பர்களே, முருகனை முழு நம்பிக்கையுடன் நினைத்தால் கடன் சுமை நிச்சயம் அகலும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரவணபவா என்று மனதில் ஜெபித்து கடன் இல்லா வாழ்வு நோக்கி முன்னேறுவோம்.